இல்ல நம்ம நம்ம அவங்களுக்கு திடீர்னு கோட்டா கிட்ட இருக்கும் அப்ப அவங்க நீ என்ன குரூப் அப்ளை பண்ணீங்க நான் பிஏசி ஐடி அப்ளை பண்ணினோம்னா இது சிஎஸ் பிஏசி சிஎஸ் ஆ சரி ரெகுலர்ல கூட போடலனா நான் இது செல்ஃப்ல தான் போட்றேன் சரி உங்களுக்கு எப்படி கிடைக்கல அப்படினு சொல்லி சொல்லுதீங்க நீங்க நான் எவ்வளவு நேரம் அங்க போய் நின்னு தெரியுமா காலையில எங்க அப்பா கூப்பிட்டு எங்க அப்பா போட்டு என்னையா நிக்க விடுதா அப்படி இப்படின்னு நான் இதுக்கப்புறம் பா என்னோட மார்க் கூட இருக்கும் குறைய எடுத்த உடனே அங்க சேர்ந்துருக்காமன எத்தனை மார்க் எடுத்திருந்தாமா அவன் அவன் முன்னூத்தி முப்பத்தி எவ்வளவு சரி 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 அவனுக்கு அங்க ஒரு குரூப் கிடைச்சிருக்கு நம் நான் என் என்ன விடுங்க இன்னொரு பிள்ளை நல்ல மார்க்லாம் டே ஐநூறுக்கு மேலே எடுத்த பிள்ளை எல்லாம் சாவுமார்க்கு பிள்ளை எல்லாம் எனக்கு தெரிஞ்ச பிள்ளை அவளுக்கே அங்க சீட்டு என்ன சொல்லுவாங்க

என்ன பதில் சொல்ல தெரியல உனக்கு கண்டிப்பா அது வந்து உனக்கு ஏதாவது பார்த்து காலேஜுக்கு சரியா நீ எதுவும் நினைக்காதீங்க இதே மாதிரி ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க நீ சொல்லுறேன் ஐநூத்தி எழுவது ஐநூத்தி எத்தனை மார்க் எழுபத்தி அஞ்சு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சா ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு எங்க காலேஜ்லாம் கொடுக்காம இருப்பான் இல்லையா அந்த அந்த பொண்ணு என்ன குரூப் போட்டுச்சுமா அந்த பைய என்ன குரூப் போட்டுச்சோ கரெக்டா தெரியல அண்ணா இவன் வந்து சிஏ சாம்ப போட்டுக்கு நினைச்சேன் அந்த பைய ரெகுலரா போட்டு அவன் அப்படி இருந்தாலும் 575 மாத்தி யாரன்ன குடுக்க மாட்டான் பாங்க என்ன காலைய சொல்லுவாங்க நம்ம ஊர் நம்ம இதுலயே பார்த்த சிஏ ஆளை தான் சொல்லி நானும் ஜெ போட்டு அந்த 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 பொண்ணு தேவமார்தான உனக்கு ஆமா ஆஹ் உன்னை தெரியுமா ஆமா ஆஹ் சரிங்கண்ணே சரி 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 நம்ம எதுக்காக ஏதாவது ஒண்ணு லைன் பண்ண வந்தோம் நீங்க வேற எதா காலேஜ்ல அட்மிஷன் போடுங்க இந்த மீனிமே மாதிரி பாத்துக்கிடுவோம் சரி அண்ணன் நீங்க எப்படி வேற காலேஜ்ல சேர்ந்துடலாமா அப்படி ஆஹ் பாக்கமுண்ண இப்ப லேட் ஆற ஆயிடலாண்ணா அட்மிஷனே ஓப்பன்ல இருக்கான் தெரியல ஆன்லைன்ல பாதில ஓப்பனே இல்ல சரி வேற அப்ப நீங்க ஏதோ சதக்கு அந்த மாதிரி காலேஜ்ல ட்ரை பண்ண வேண்டியது அடுத்து வேற வழ நான் தான் பெஸ்ட் கலையு சொல்லி பின்னாலேயே லாஞ்சிட்டு கிடந்தேன் ரெண்டு மூணு நாள் எங்க அப்பாவை கூட்டு போய் அங்க இருந்திருக்கேன் ஒரு இதா அங்க ஒண்ணு மட்டும் தான் அப்படி வச்சிருக்காங்களா இல்ல எல்லாருமே அப்படி வச்சிருக்காங்களா அந்த நான் கேட்கணும் தப்ப நினைக்காத பொதுவா கேட்கணும் நீ மட்டும் அப்படி நிக்க நிறைய பேர் அப்படி நிக்காங்களா இல்லண்ணா ஏன்டா அந்த பில்லு அந்த பில்ல கூட சொன்னிச்சு இப்படி நான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன் எனக்கே கிடைக்கல ரெகுலர் தான் போட்டேன் அப்படிங்கிறது அதே மாதிரி இன்னொரு பையனும் அப்படிதான் அவன் தனியா இருக்குன்னு சொல்லிட்டு சீட்டே குடுக்கல இது இப்ப அப்டியே பண்ணுவாங்க இங்க எனக்கு தெரிஞ்ச கிட்ட ஒருத்தர் இருக்காம் அவன் என்னோட பத்து பணி மாதிரி கம்மிதான் அவன் ஏதோ ஒரு குரூப் சேஸ்ல தான் போட்டிருக்கான் ஆள கூட்டிட்டு இறங்கினா மட்டும் உடனே குடுக்குறாங்க அப்ப நம்ம மட்டுமே இப்ப அளவுகூட எந்த அளவு கூட்டிட்டு இறங்கினாங்க ஏதாவது நம்ம எதாவது கட்சியாக அந்த மாதிரி பிரதர் எதிர்னு கூட்டிட்டு போயிட்டாங்க உடனே குடுக்குறாங்க அப்ப நம்ம மார்க்கெட்ட் தான் என்ன செய்ய முடியும்

நீங்க வந்து வேற காலேஜ் இந்த காலேஜ் நம்பாதீங்க. நீங்க வந்து வேற காலேஜ்ல ஏதாவது அட்மிஷன் கிடைக்குமா பாருங்க. அதுல அட்மிஷன் கிடைக்க எதுவும் ரெக்கமெண்ட் ஆனோன்னா நீங்க சொல்லுங்க. நம்ம யாரையாவது பிடிச்சு உள்ள போக உதவி yapு. சரிங்களா? ஆ சரி தம்பி சரி தம்பி நீ என்ன நினைக்காதீங்க. ஹாய் நல்ல களே இதுல டாப் ஒன் ரிஞ்சிம் வெளிய நான் இது பின்னாடி लाண்டிட்டு இருக்கே எப்படி எடுத்துறலாம் அப்படிங்கறதுல. நாளைக்கு எல்லாம் மத்த ஏதும் காலேஜும் போடல இது பண்ணி சரி நம்ம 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 பார்த்து கொடுங்க தம்பி நீங்க எதுவுமே நினைக்காதீங்க அண்ணா இதுக்கு நான் கண்டிப்பா இதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லுறேன் சரிங்களா சரி தம்பி சரி ஓகேண்ணா தேங்க்யூண்ணா